Hi friends, welcome to SP Creations, வாழைநார் பட்டு and Chettinad cotton sarees manufacture from Aruppukottai. Friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாழைநார் ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டரில் உங்களுக்கு வித் ப்ளவுஸ் சாரீஸ் தாங்க காட்ட போகிறேன். வித் ப்ளவுஸ் சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான பார்டர் தாங்க. அழகான ஒரு ரெட்டப்பட்ட பார்டர், ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பேர்ட்ஸ் வச்சு அழகா லீஃப் வச்சு அண்ட் ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன், இந்த மாதிரி தான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பேட்டர்ன்ஸ் ஒவ்வொரு தடவையுமே சூப்பர் சூப்பராக மாறிக்கிட்டு இருக்கும். அண்ட் கலர்ஸும் அதே மாதிரி தான் அழகாக டூயல் டோனில் வரும், சிங்கிள் கலரில் வரும், உங்களுக்கு டபுள் ஷேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான கலர்ஸ்ல எல்லாம் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் எல்லா கலர்ஸுமே. இன்னைக்கு நான் காட்ட போகிறதும் அதே மாதிரி தாங்க. ரொம்ப ரொம்ப அழகான கலர்ஸ் தான் காட்ட போகிறேன். என்னென்ன கலர்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாமா? வாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்க சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ வித் ஒரு கிரே கலர் சாரி தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். பாடி ஃபுல்லும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரே மாதிரி அண்டு ஒரு இங்க் ப்ளூ கலர்ல காம்பினேஷன் மிக்ஸ் பண்ண கலர் காம்பினேஷன்ல தான் வரும். டபுள் சைட்ல வர பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான காப்பர் ஜரியில ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கெட்டி பார்டர்ல தான் நம்ம கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லும் வந்து பார்த்தீங்கன்னா அழகான புட்டாஸ்ல கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு வந்து பாருங்க, செம சில்வர் கிரேங்க. சில்வர் கிரேல உங்களுக்கு பல்லுவும் அண்ட் பிளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதே கலர்லயே தான் கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட பிரைஸ் வந்து 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நீங்க நம்ம பார்க்குற சாரியில வந்து பார்த்தீங்கன்னா பல்லு அழகான ஒரு பீச் கலர் தாங்க. பீச் கலர் பல்லுவுக்கு ஒரு பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷன்ல தான் நம்ம இங்க வந்து கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிரீன் கலர்ல வந்து பாடி வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலர்ல வருங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா அழகா நம்ம ரெட்டப்பட்டு பார்டர் கொடுத்துருக்கிறதுனால, அதுலயும் மெயின் அந்த டவர் பார்டர் கொடுத்துருக்கனால ரொம்ப ரொம்ப சூப்பர் அண்ட் யூனிக் டிசைன் தான் நம்ம இது கொடுத்துருக்கிறது. இந்த சாரியோட பாடி ஃபுல்லுமே அழகான கிரீன் அண்ட் அந்த புட்டாஸும் வந்து கான்ட்ராஸ்டா கொடுத்ததுனால ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். சாரியோட பல்லு பீச் கலர் அண்ட் பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே பீச் கலர்லயே இருக்கும். இந்த சாரியோட பிரைஸ் 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இது வந்து பல்லு வந்து பாருங்களேன், ஒரு அழகான ப்ரௌன் அண்ட் பாடி வந்து இந்த பிரிக்ஸ் கலர் சொல்லுவோம்ல, அந்த கலர்லேயே கொஞ்சம் நல்லா டார்க்கா இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த கலர் பாடியில வந்து இருக்கிறதுனால இந்த பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா டார்க்கா வந்து கொஞ்சம் நல்லா லுக்காவே நம்மளுக்கு வந்து எடுத்து கொடுக்குது. ஏன்னா ரெட்டப்பெட்டு பார்டர்ல டவர் பார்டர் வர்றது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த கலர் வருது பார்த்தீங்களா, அதில் அதுதாங்க மெயின். ரொம்ப ரொம்ப அழகான கலரு. பல்லு வந்து அழகான ஒரு டார்க் ப்ரௌனு அண்ட் ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே கலர்லேயே வந்துடும். இந்த சாரியோட கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முந்தி வந்து சில்க் சாரியில வந்து இந்த கலர் காம்பினேஷன்லாம் முந்தி வரும். ஆனால் இப்போ அதெல்லாம் கிடையாது, அந்த கலர்ஸ்லாம் நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலர்லாம் நம்ம திரும்ப வந்து இந்த சாரீஸ்ல கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு சாரி ஒவ்வொரு கலர்ஸ்க்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சாரியோட பிரைஸ் 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்து. இப்போ நான் பார்க்குற சாரி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லாவெண்டர் கலருங்க. கத்திரிப்பூ கலர்ல நல்லா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலருங்க. இந்த கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். நம்ம மேலே போடும்போதே வந்து பார்த்தீங்கன்னா கலரும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாரியும் ஷைனிங்காக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும் இந்த சாரி வந்து. இந்த சாரியோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் கிரே, நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தாங்க சில்வர் கிரே வந்துடும் உங்களுக்கு. அந்த பிளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கிரேவே வரதுனால ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கலர் காம்பினேஷனுக்கும் அந்த பிளவுஸுக்கும் அந்த பாடிக்கும் பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே ரொம்ப மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக இந்த கலர் காம்பினேஷன்லாம் அடுத்து வருமானன்றதை சொல்ல முடியாது. ஸோ பார்க்குறவங்க டக்குன்னு ஒரு புக்கிங்கை போட்டுக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும்.
இந்த சாரி பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பிங்க்குங்க. பிங்க்ல அழகான ஒரு நேவி ப்ளூ தான். அவ்வளோ அழகான கலரு, செம்மையா இருக்கும் கலர் இந்த கலர்லாம். ஏன்னா நல்ல ஒரு டார்க் பிங்க், டார்க் பிங்க்ல அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல நல்லா டபுள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அழகான காப்பர் ஜரியில போட்டு கொடுத்துருக்கோம். நல்லா கெட்டி பார்டர்ல கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். லுக் வைஸும் வந்து நீங்க உடுத்தும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அம்சமா எடுத்து கொடுக்கும் இந்த சாரி வந்து. இந்த சாரியோட பல்லு வந்து இந்த ப்ளூ கலர்ல வர்றதுனால நம்மளுக்கு இந்த பிளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதே கலர்லயே நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இது வந்து இந்த மில்க் கலர்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மில்க் கலர்னு சொன்னால் இந்த மாதிரி லைட் ப்ளூ கலர் காம்பினேஷன் தான் நம்ம வந்து மில்க் கலர்னு சொல்லுவோம். இந்த சாரியோட பல்லு வந்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ, அழகான இந்த லைட் ப்ளூக்கு வந்து ஸ்கை ப்ளூன்னு நம்ம சொல்லுவோம், வானம் ப்ளூ ஸ்கை ப்ளூன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு ப்ளூலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மில்க் கலர்னு சொல்லுவோம் நம்ம இதை வந்து. அதில் வந்து ஒரு அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கனால ரொம்ப ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாரி வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டப்பட்டு பார்டரில் டவர் பார்டர் டிசைனு, சாரியோட பல்லு அண்டு பிளவுஸ். இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ப்ரௌன் கலர் பல்லு அண்ட் பாடி வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கிரே. இந்த கலர் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா ஷைனிங் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இதில் நல்லா தெளிவாகவே தெரியுதுங்க. ஏன்னா பட்டோட குவாலிட்டி வந்து எவ்வளோ நல்லா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து சாரியோட ஷைனிங்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா சாரியும் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டப்பட்டு பார்டர், ரெட்டப்பட்டு பார்டர் தாங்க மெயினே. இதில் ரெட்டப்பட்டு பார்டர் தான் மெயினாக கேட்டு வர்றதே. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலர் தான் கேட்டு வர்றாங்க, அந்த பார்டர் தான் கேட்டு வர்றாங்க. ட்ரெடிஷ்னலாக இருக்குமா, நல்லா இருக்குது, கொஞ்சம் அந்த பார்டர் இருந்தால் கொடுங்க, அதை காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதை தான் நீங்கள் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். சாரியோட பல்லு வந்து ஒரு ப்ரௌன் கலரு அண்ட் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே கலர்லேயே வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ஒரு லாவெண்டர் கலர் தாங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா பிங்க்குக்கு ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலர் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர். அதுக்கு அழகா இங்க வந்து பார்டர்லையும் அந்த பிங்க் ஷேட் வந்து தெரியுது பாருங்களேன். ஸோ என்ன முந்தி இருக்கு பார்த்தீங்களா, அதே கலர்ல இந்த கலரை வந்து இங்கே பாடிக்கு பார்டருக்கு வந்து கொடுத்துருக்கும் போது ரொம்ப ரொம்ப அப்படியே அழகா ஷைனிங் வந்து நல்லா தெரியும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டப்பட்டு பார்டர் தான். சாரியோட பல்லு வந்து பிங்க்கு, அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸும் வந்து அதே கலர்லேயே வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இப்போ நான் மேலே போட்டிருக்க சாரி வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டொமேட்டோ ரெட்டுங்க. டொமேட்டோ ரெட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டப்பட்டு பார்டர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து ஃபுல்லாக நம்ம காமிச்சது முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெட்டப்பட்டு பார்டர் தான் மெயினாக வந்து காமிச்சிருக்கோம். ஏன்னா அந்த சாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அகைன் அண்ட் அகைன் ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. கலர்ஸும் வந்து மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு கலர்ஸை தான் நீங்கள் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன். சாரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர்ல முந்தி வந்துடும். அண்ட் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதே கலர்லேயே வந்து ப்ளவுஸும் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஸோ ரொம்ப ரொம்ப அழகான கலருங்க. ஏன்னா இது வந்து நல்ல அழகான ஒரு டொமேட்டோ ரெட். இது அழகாக சாரியோட பாடி ஃபுல்லும் வந்து புட்டாஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இன்னைக்கு நம்ம வாழைநார் பட்டு traditional zari border Withblouse சாரீஸ்ல இன்னைக்கு காமிச்ச பேட்டர்ன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான கலர்ஸ் தாங்க. அப்பப்போ நம்ம வந்து வர்ற கலர்ஸை ஃபுல்லுமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எல்லாமே வந்து நியூ கலர்ஸாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுக்கு வர வர நம்மளுக்கு போய்கிட்டே தான் இருக்கும். புக்கிங்கில் வந்து ஒரு சாரினா கூட கண்டிப்பாக நம்ம வந்து புக்கிங் எடுத்துக்குவோம் அண்ட் டிஸ்பேச்சும் பண்ணுவோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி அதுதான் கேட்குறாங்க, ஏங்க ஒரு சாரி உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணால் நீங்கள் டிஸ்பேச் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஒரு சாரினா என்னங்க, எத்தனை சாரி நீங்கள் கொடுத்தாலுமே நம்ம கண்டிப்பாக டிஸ்பேச் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் அதர் ஸ்டேட்டு உங்களுக்கு அதர் கண்ட்ரீஸ்க்கு ஒரு சாரினா கூட நம்ம டிஸ்பேச் பண்ணிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக உங்கள் ஆர்டர் தான் எங்களுக்கு தேவை. கண்டிப்பாக உங்களோட ஆர்டரும் உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் திரும்ப நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் என்னோட சேனலை மறந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறந்துடாம கிளிக் பண்ணுங்க. Thank you.